வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கை இந்திய தலைப்புச் செய்திகள். இலங்கை தொடர்பான தீர்மானம் குறித்து அரசு கூறியதை ஐநா ஆணையாளர் ஏற்றுள்ளார். ஐயாயிரம் லட்சம் ரூபாவில் வீட்டை திரித்தவர் மஹிந்த, பிரதி அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க. ரணிலுக்கு நடந்தது எனக்கும் நடக்கலாம், கம்பன் பிள்ளை கூறுகிறார். மேலதிகமாக என்னிடம் சொத்திருந்தால் பறிக்கலாம், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. செம்மணி புதைக்குழி மீள தோன்றுவது எப்போது? யாழ் நீதிமன்றில் பாதீடு சமர்ப்பிப்பு. திலீபனை நினைவு கூற தடையில்லை, அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவிப்பு. இந்திய செய்திகள். காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பெயர்கள் திட்டமிட்டு நீக்கம், வாக்குத்திரல்களை பாதுகாக்கும் தேர்தல் கமிஷன், ராகுல் காந்தி பரபர குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள்.
இந்தியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இலங்கை தொடர்பான தீர்மானம் குறித்து அரசு கூறியதை ஐநா ஆணையாளர் ஏற்றுக்கொண்டுள்ளார். நாட்டில் இனவாதம், மதவாதம் மற்றும் மக்களை ஒதுக்கி வைக்கும் முறைமைகள் இல்லை என்றும் கூறியுள்ளோம். ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தில் எங்களால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை விடயங்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தரப்பினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் இனவாதம், மதவாதம் மற்றும் மக்களை ஒதுக்கி வைக்கும் கைது செய்யும் முறைமைகள் இல்லை என்று கூறியுள்ளோம். ஆனால் எங்களுக்கு தீர்க்க வேண்டிய பல பிரச்சனைகள் உள்ளன என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயகா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வியாழக்கிழமை விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் அங்கு அதனை தெரிவித்துள்ளார். ஐயாயிரம் லட்சம் ரூபாவில் வீட்டை திருத்தியவர் மஹிந்த, பிரதி அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க. வாழ்வதற்கு வீடு இல்லாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல் நாட்டு மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்த வீட்டினை திருத்தி அமைப்பதற்காக ஐயாயிரம் லட்ச ரூபாவை செலவு செய்துள்ளமை பாரிய குற்றம் என்பதுடன் பெரும் அநியாயமான விடயம் எனவும் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்கே தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு நடந்தது எனக்கும் நடக்கலாம், கம்பன் பிள்ளை கூறுகிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிற்கு நடந்தது போலவே எனக்கும் நடக்கலாம் என உதய கம்பன் பிள்ளை தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலதிகமாக என்னிடம் சொத்து இருந்தால் பறிக்கலாம், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. என்னால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள எனது சொத்து மதிப்பு விவரங்களுக்கு மேலதிகமாக ஏதேனும் சொத்து இருக்குமாக இருந்தால் அதனை உடனடியாக அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி மீள தோன்றுவது எப்போது? யாழ் நீதிமன்றில் பாதீடு சமர்ப்பிப்பு. செம்மணி மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான பாதீடு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் சமர்ப்பித்துள்ளார். திலீபனை நினைவு கூற தடையில்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. தமது உறவினர்கள் சமூக மற்றும் கலாச்சார தலைவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயகா தெரிவித்தார். தியாக தீபம் திலீபன் உள்ளிட்டோருக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமைச்சரிடம் கேள்வி கேட்டபோது திலீபனை நினைவு கூற தடையில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்திய செய்தி ஒன்று. காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பெயர்கள் திட்டமிட்டு நீக்கம், வாக்கு திருடர்களை பாதுகாக்கும் தேர்தல் கமிஷன், ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. தானியங்கி மென்பொருள் மூலம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பெயர்கள் நீக்க முயற்சி நடக்கிறது, வாக்கு திருடர்களை தலைமை தேர்தல் கமிஷன் பாதுகாக்கின்றார் என்று ராகுல் காந்தி நேரடியாக குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தல் கமிஷனும் பாரதிய ஜனதாவும் கூட்டு சேர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறி வருகிறார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.